வணக்கம். உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கா? அந்த ஐடியாவை வெற்றிகரமான ஒரு தீர்வா மாத்துறதுக்கு முதல் படி பிரச்சனைய சரியா புரிஞ்சுக்கிறது தான். அதை எப்படி செய்யறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
உங்ககிட்ட ஒரு பிரமாதமான ஐடியா இருக்குன்னு வச்சுக்கலாம். சூப்பர். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்க தீர்க்க நினைக்கிற பிரச்சனை அது நிஜமாவே சரியான பிரச்சனை தானா? ஏன்னா பல சமயம் அருமையான தீர்வுகள் கூட தப்பான பிரச்சனையில கவனம் செலுத்துறதால தோத்து போயிடுது.
சோ அந்த தப்ப நாம பண்ணாம இருக்க ஒரு சிம்பிளான அஞ்சு விஷயத்த பார்க்கலாம். பிரச்சனை என்ன, அது ஏன் இருக்கு, அது ஏன் இவ்ளோ முக்கியம், இது நிஜமான பிரச்சனை தானு எப்படி நிரூபிக்கிறது, கடைசியா நீங்க இதுல எப்படி ஜெயிக்க போறீங்க. வாங்க ஒன்னொன்னா உள்ள போலாம். சரி, முதல் கட்டத்துக்குள்ள போலாம். அதாவது பிரச்சனை அப்படின்னா என்ன? இங்கதான் நம்ம யார், என்ன, எங்கே, எப்போங்கிற முக்கியமான அஸ்திவாரத்தை போட போறோம்.
முதல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் துல்லியம். வாழ்க்கையை ஈஸியாக்கணும் அப்படின்னு பொதுவா சொல்லாம, உதாரணத்துக்கு வேலைக்கு போற அம்மாக்கள் காலையில குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணவே முப்பது நிமிஷத்துக்கு மேல செலவு பண்றாங்க. இப்படி ரொம்ப கான்கிரீட்டா இருக்கணும்.
அடுத்து, இந்த பிரச்சனையால ரொம்ப அதிகமா பாதிக்கப்படுறது யாரு? சும்மா பெற்றோர்கள்னு சொல்லாதீங்க. அதுக்கு பதிலா பெரிய நகரங்கள்ல வசிக்கிற, முதல் முறையா வேலைக்கு போற சின்ன குழந்தைங்களோட பெற்றோர்கள்னு எவ்ளோ குறிப்பா சொல்ல முடியுமோ அவ்ளோ சொல்லுங்க. உங்க பயனர் எவ்ளோ தெளிவா இருக்காங்களோ உங்க தீர்வு அவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கும்.
அப்புறம் யோசிங்க, இந்த பிரச்சனை எப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில நடக்குது? காலையில ரொம்ப அவசரத்துல இருக்கும்போதா, இல்ல நைட்லயா, ஒரு ஆப் யூஸ் பண்ணும்போதா? அந்த சூழலை நீங்க எவ்வளவு தூரம் புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க தீர்வு பயனுள்ளதா இருக்கும்.
ஓகே, இப்போ பிரச்சனை என்னன்னு ஒரு வழியா வரையறுத்துட்டோம். அடுத்து நாம கேட்க வேண்டிய கேள்வி, அது ஏன் இருக்கு? இங்க தான் நாம அந்த பிரச்சனையோட ஆணி வேரையும் இப்போ இருக்கிற தீர்வுகளோட போதாமைகளையும் அலசி ஆராய போறோம்.
இத ரெண்டு பாகமா பிரிச்சு பார்க்கலாம். ஒரு பக்கம் இந்த பிரச்சனையோட அடிப்படை காரணம் என்னன்னு பாருங்க. மறுபக்கம் மார்க்கெட்ல இப்போ இருக்கிற தீர்வுகள் ஏன் இந்த பிரச்சனையை முழுசா சரி பண்ண முடியாம திணறுதுன்னு யோசிங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு வெற்றிடம் இருக்கும் பாருங்க, அதுதான் உங்க ஐடியாவுக்கான சரியான இடம்.
அடுத்தது, சரி, பிரச்சனை இருக்கு, அதுக்கு காரணமும் இருக்கு. ஆனா சோ what? இது ஏன் ஒரு முக்கியமான பிரச்சனை? இது நாம கண்டுக்காம விட்டா என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? அதத்தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
இந்த பிரச்சனையோட தாக்கத்தை நம்ம பல லெவல்ல பார்க்கலாம். ஒரு தனிப்பட்ட மனுஷனை இது எப்படி பாதிக்குது, ஒரு கம்பெனியோட லாபத்தையோ நேரத்தையோ இது எப்படி வீணாக்குது, இன்னும் பெருசா பார்த்தா நம்ம சமூகத்துல இதோட தாக்கம் என்ன? இப்படி பல கோணங்கள்ல பார்த்தாதான் அந்த பிரச்சனையோட உண்மையான ஆழமே நமக்கு புரியும்.
சில சமயம் நீங்க பக்கம் பக்கமா விளக்குறத விட ஒரே ஒரு நம்பர் போதும். ஒரு பெரிய பிரச்சனையின் முழு தீவிரத்தையும் புரிய வைக்க ஒரே ஒரு சக்தி வாய்ந்த புள்ளி விவரம் போதும். அது அந்த பிரச்சனையை வெறும் பேச்சா இல்லாம அளவிடக்கூடிய ஒரு நெருக்கடியா நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திரும்.
சரி, பாதிப்பு இவ்ளோ இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஆனா இது வெறும் நம்மளோட அனுமானம் இல்ல, இது ஒரு உண்மையான நிரூபிக்கப்பட்ட பிரச்சனை தான்னு எப்படி மத்தவங்களுக்கு புரிய வைக்கிறது? ஆதாரம் வேணும் இல்லையா?
முதல்ல நம்பர்ஸ் பேசட்டும். டேட்டாவும் புள்ளி விவரங்களும் தான் உங்க வாதத்துக்கு ரொம்ப வலுவான அஸ்திவாரத்தை கொடுக்கும். அது உங்க வாதத்தை ரொம்ப புறநிலையா, அதாவது ஆப்ஜெக்டிவா மாத்திரும்.
டேட்டாவுக்கு அப்புறம் கதைகள், அதாவது மனுஷங்களோட உணர்வுகள், அந்த வலிய அனுபவிக்கிற ஒரு வாடிக்கையாளரோட நேரடி வார்த்தைகள் பிரச்சனையை இன்னும் தத்ரூபமா எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுற மாதிரி மாத்தும். அந்த ஒரு மேற்கோளுக்கு இருக்கிற பவர் வேற எதுக்கும் கிடையாது.
கடைசியா இந்த டேட்டா, இந்த உணர்வு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிஜ வாழ்க்கை கதையா சொல்லுங்க. ஒரு சின்ன கேஸ் ஸ்டடி மாதிரி சொன்னீங்கன்னா உங்க வாதம் ரொம்ப நம்பகத்தன்மையா இருக்கும், கேட்கறவங்க மனசுலயும் பதியும்.
இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்க? இது பந்தயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபினிஷிங் லைன் எங்க இருக்குன்னு முடிவு பண்ற மாதிரி.
இத நாம வெற்றிக்கான அளவுகோல்கள், அதாவது சக்சஸ் கிரைட்டீரியா மூலமா செய்வோம். சிம்பிளா சொல்லணும்னா, ஓகே, பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு நாம எதை வச்சு சொல்லுவோம்? அதை இப்பவே முடிவு பண்றது தான் இது.
இத செய்யறதுக்கு மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல என்ன மாதிரியான ரிசல்ட் வேணும்னு முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, அதை அளக்கறதுக்கு சரியான மெட்ரிக்ஸை தேர்ந்தெடுங்க. மூணாவது, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டார்கெட் வைங்க. உதாரணத்துக்கு, நேரத்தை குறைக்கிறோம்னு பொதுவா சொல்லாம காலையில லஞ்ச் பேக் பண்ற நேரத்தை ஐம்பது சதவீதம் குறைக்கிறோம்னு சொல்லணும். இப்போ பாருங்க, ஒரு தெளிவில்லாத இலக்கு ஒரு தெளிவான நோக்கமா மாறிடுச்சு.
இது நம்மள கடைசி ஆனா மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு கூட்டிட்டு வருது. இந்த அஞ்சு படிகளையும் பார்த்த பிறகு நீங்க உங்களையே கேட்டுக்கோங்க, இது உண்மையிலேயே நான் தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை தான் நான். ஆனா இப்போ என்ன, ஏன், யாரு, எப்படின்னு எல்லாத்தையும் நீங்க வரையறுத்துட்டதால இந்த கேள்விக்கு உங்களால ரொம்ப நம்பிக்கையோட பதில் சொல்ல முடியும்.